அதிமுக பொதுச் செயலாளரும் முன்னாள் முதலமைச்சரும் சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவருமான எடப்பாடி palanisamy யின் எழுபதாவது பிறந்தநாள் விழா கழக நிர்வாகிகளால் உற்சாகமாக கொண்டாடப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் கன்னியாகுமரி சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட ஆரல்வாய்மொழி செண்பகராமன் புதூர் சாலையில் உள்ள அறம் முதியோர் மறுவாழ்வு மையத்தில் குமரி கிழக்கு மாவட்ட கழக செயலாளரும் கன்னியாகுமரி சட்டமன்ற உறுப்பினருமான தளவாய் சுந்தரம் தலைமையில் கேக் வெட்டி எடப்பாடி palanisamy யின் பிறந்தநாள் கொண்டாடப்பட்டது. இதனைத் தொடர்ந்து அந்த முதியோர் இல்லத்தில் உள்ள முதியவர்களுக்கு காலை சிற்றுண்டியினை கன்னியாகுமரி சட்டமன்ற உறுப்பினர் தளவாய் சுந்தரம் வழங்கினார். அப்போது முதியவர்கள் அனைவரும் எடப்பாடியாருக்கு பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவித்தனர். இந்த நிகழ்ச்சியில் கழக அமைப்பு செயலாளர் பச்சைமால், தோவாளை ஊராட்சி ஒன்றிய குழு தலைவர் சாந்தினி பகவதி அப்பன், மாவட்ட கழக அவைத்தலைவர் சேவியர் மனோகரன், கழக இலக்கிய அணி இணை செயலாளர் சந்துரு, கழக வர்த்தக அணி இணை செயலாளர் ராஜன், வட்டக்கழக துணை செயலாளர்கள் சுகுமாரன், பார்வதி, தோவாளை தெற்கு ஒன்றிய கழக செயலாளர் முத்துக்குமார், தோவாளை வடக்கு ஒன்றிய கழக செயலாளர் பொன் சுந்தரநாத், அகத்தீஸ்வரம் வடக்கு ஒன்றிய கழக செயலாளர் ஜெசீம், மாநகராட்சி கவுன்சிலர்கள் அக்ஷயா கண்ணன், கோபால சுப்பிரமணியம், மாவட்ட எம்ஜிஆர் மன்ற செயலாளர் ரஃபீக், மாவட்ட அம்மா பேரவை செயலாளர் ராஜாராம், நாகர்கோவில் பகுதி கழக செயலாளர்கள் வழக்கறிஞர் ஜெயகோபால், வழக்கறிஞர் முருகேஸ்வரன், மாவட்ட அண்ணா தொழிற்சங்க செயலாளர் வைகுண்டமணி, மாவட்ட இலக்கிய அணி செயலாளர் பூங்கா கண்ணன், மாவட்ட இளைஞரணி செயலாளர் ஜெயசீலன், ஆரல்வாய்மொழி பேரூர் கழக செயலாளர் சுடலையாண்டி உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namadhu Amma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் ஐகானை.